இந்தியாவின் தேசிய உணவுப் பட்டியலில் முதலிடம் பெற்றது இது. எந்த மாநிலத்துக்கு போனாலும், மாவட்டத்திற்கு போனாலும், எந்த நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் சென்றாலும் நீங்கள் இதை தாண்டாமல் செல்ல முடியாது. உணவு என்பது ஆரோக்கியம் சார்ந்தது என்பது அடுப்பங்கரையில் பூட்டியும் பாட்டியும் அம்மாக்களும் மகள்களும் இருக்கும் வரைதான். என்று வியாபாரத்திடம் கைமாறியதோ அன்றே நோய்களாகவும் மரணத்தையே தரும் வரங்களாகவும் வந்துவிட்டது என்பது இன்றைய மக்களுக்கு தெரிந்தும் தெரியாதது போல தொடர்கின்றது நம் உணவு பழக்கங்கள். எல்லாம் உலகமயமாக்கல். ஆம், நோயும் உணவும் இடம்பெறாமல் இருக்குமா? நம்ம வீட்டுக்கு யாராவது பத்திரிக்கை வைக்க வந்தாங்கன்னா வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? அது மட்டும் இல்லை, மண்டபத்தில் போனோன்னே மொய் வைக்கிறதுக்கு முன்னாடியே மூக்கு முழுவதுக்கும் நாக்கு எச்சில் ஊறும். வெஜ் எந்த பக்கம், நான்வெஜ் எந்த பக்கம் என்று கேட்கும் மக்கள் கூட்டம் ஒரு பக்கம். அது சரி, இப்போ அரசு ரோடு ஷோ என்று மக்களை சாலையில் ஊறவிடம் சந்தோஷமாய் கூத்தாட வைத்து ஆள வைக்கிறது. இதுக்கு ஒரு அரசு தேவை. ஆம், நம்ம நாக்கு ருசி வந்து விட்டால் அரசனாவது ஆண்டியாவது. நகர தெருக்களில் பல வகை பிரியாணி கடைகளில் சாலையில் நீண்ட வரிசைகள். அதனால் விலை கம்மின்னு நினச்சிடாதீங்க. ஆடு, கோழி, மீன், முட்டையெல்லாம் என்ன கம்மியான விலையில விற்கிது? அதனால் சூடான சுவையான இந்த பிரியாணி மக்களின் நாவை ஒட்டி கொண்டு கட்டி போட்டு விட்டது. புகழ்பெற்ற ஆலயம், அங்கே நடந்த ஒரு சம்பவம். ஆலயம் என்பதை மறந்துவிட்டு உள்ளே பிரியாணி சாப்பிட்டு மாட்டிக்கொண்டார்கள். ஆம், நீண்டு கொண்டே செல்கிறது. நாம் கேட்டால் பொதுவாக ஒரு மதத்தில் இருக்க பழக்க வழக்கங்களை நாம் அப்படி காப்பி அடிக்கிறோம் அதுபோல் என்று சொல்வார்கள். ஏன்னா இதெல்லாம் பயக்க வயக்கமா? இது இல்லாமல் வெளிநாட்டில் எப்போதும் முட்டையை வெஜ்ஜுக்கு மாற்றிட்டாங்கன்னு ஒரு கதறல் சத்தம் கேட்குது. ஆன்மீக இந்தியாவில் சைவ உணவு தலைக்க யார் வருவார்களோ? கண்டிப்பாக பிரியாணியும் இந்தியாவையும் பிரிக்க முடியாது. ஆனால் தற்சமயம் உலக நாடுகளில் பல நாடுகள் சைவத்திற்கு மாறிக்கொண்டு வருகின்றன என்ற உண்மை நமக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கிறது. அந்த நாடுகளை பட்டியலை பார்ப்போம். இந்த நாடுகளுக்கு என்னாச்சு? சைவம் கொண்டாடும் அதிசய பல நாடுகள் இங்கே பட்டியலில் தருகிறோம். ஆஸ்திரேலியா. இந்த நாட்டில் இளைஞர்கள், பெண்கள் சைவ உணவை அதிகம் விரும்புகிறார்கள். கனடா. சைவ உணவு இங்கு வர காரணம் இந்திய உணவகங்கள் அதிகமாக உள்ள நாடு Canada. America. Health and life style மாற்றத்திற்காக வெஜ் உணவுகளை மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். மேலும் உலகத்தையே ஆண்ட பரம்பரையான இங்கிலாந்து நாடு அனைத்து ரெஸ்டாரண்ட் தளங்களிலும் சைவ உணவகங்கள் மட்டும் இடம் பிடித்துள்ளது வெகு சிறப்பாகும். இஸ்ரேல். ஈஸ்டர்ன் கேட்டல் என்று அழைக்கப்படும் இந்த நாடு, இங்கு சைவம் என்பது ஒரு பாரம்பரிய கலாச்சாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்து தாய்லாந்து நாட்டில் கலாச்சாரமே சைவம், இயற்கை உணவுகள், மேலும் பவுன் கலாச்சாரம் இங்கு உள்ளதால் அதிகம் சைவ உணவுகளை மக்கள் விரும்புகிறார்கள். இந்தோனேசியா. இது ஒரு முஸ்லீம் நாடு. ஆனால் ஆச்சரியமான உண்மை என்னவென்றால் இங்கு சைவத்திற்கே முதல் மரியாதை. நேபாளம். அதிகமான இந்து மக்கள் வாழும் நாடு. சைவம் வாழ்க்கையின் ஒரு வழிகாட்டி என்பதால் சைவத்தை மக்கள் இங்கே பின்பற்றுகிறார்கள். அடுத்ததாக இலங்கை. இந்தியாவை பின்பற்றும் பழக்க வழக்கம் உள்ளதால் சைவ உணவுகளுக்கு இங்கு பெரிய மரியாதை உள்ளது. இப்படி பல நாடுகள் சைவத்தை கொண்டாடுகிறது. ஆனால் நம் நாட்டில் ஏன் நாக்கு அடிமையானது பிரியாணிக்கு தெருவோரம் காத்து கிடக்கிறோம். இனி உங்கள் உணவு எது என்று நீங்கள் தீர்மானியுங்கள். உணவு ஆரோக்கியத்திற்கா, மெல்ல மெல்ல கொல்லும் உணவு பழக்கத்திற்கா? நன்றி, வணக்கம்.